ஐக்கிய அரபு அமீரகத்துல அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிடத்துல இருந்து விழுந்து தாய் மற்றும் மகள் இருவரும் உயிரிழந்த சம்பவம் ரொம்பவே சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த சனிக்கிழமை அன்று ஷார்ஜாவில் இருக்கக்கூடிய அடுக்குமாடி குடியிருப்பின் பதினேழாவது தளத்தின் பால்கனியில இருந்து விழுந்து முப்பத்தி மூணு வயது இந்திய பெண்ணும் அவரோட ரெண்டு வயது மகளும் ரொம்பவே பரிதாபமா உயிரிழந்திருக்காங்க. மாலை நான்கு முப்பது மணியளவுல இந்த சம்பவம் நடந்ததா சொல்றாங்க. இதை நேர்ல பார்த்தவங்க உடனடியாவே அதிகாரிகளுக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. அவங்களும் சம்பவ இடத்திற்கு புறப்பட்டு போலீஸ் ரோந்து படையினருடன் புகைரா காவல் நிலையத்தை சேர்ந்த சிஐடி அதிகாரிகள், தடவியல் குழுக்கள் மற்றும் தேசிய ஆம்புலன்ஸ் ஆகியவற்றை சேர்ந்த பணியாளர்கள் உடனடியா அங்க வந்திருக்காங்க. அந்த பெண் சம்பவ இடத்திலேயே இறந்ததா சொல்றாங்க. அதே நேரத்துல மகள் ஆபத்தான நிலைக்கு மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. அங்க தீவிர சிகிச்சையில ஒரு மணி நேரம் இருந்துமே அவங்கள காப்பாற்ற முடியல. அதையடுத்து காவல்துறை அதிகாரிகள் தாய் மகள் இருவரின் உடல்களையுமே மருத்துவமனைக்கும் பின்னர் பிரேத பரிசோதனைக்காக தடவியல் ஆய்வகத்திற்கும் மாற்றியிருக்காங்க. காவல்துறையோட ஆரம்ப அறிக்கையில பால்கனில இருந்து விழுந்த நேரத்துல அந்த பெண்ணோட கணவர் அடுக்குமாடி குடியிருப்பின் உள்ள தூங்கிட்டு இருந்ததா சொல்றாங்க. இந்த வழக்க தற்கொலை அப்படின்னு வகைப்படுத்தியிருக்காங்க. இருந்தாலுமே இதற்கான நோக்கம் இன்னுமே தெரியவில்லை. அதிகாரிகள் இந்த வழக்கை மேலதிக விசாரணைக்காக பொது வழக்கு துறையிடம் ஒப்படைச்சிருக்காங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.